அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கணக்கு பயிற்சி 7.1ல் மூணாவது கணக்கு. ஒரு உள்ளீடற்ற மர உருளையின் வெளிப்புற ஆரம் மற்றும் நீளம் முறையே 16 சென்டிமீட்டர் மற்றும் 13 சென்டிமீட்டர் ஆகும். அதன் தடிமன் 4 சென்டிமீட்டர் எனில் உருளையினுடைய மொத்த புறப்பரப்பு எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு உள்ளீடற்ற மர உருளை. ஸோ இப்போ உள்ளீடற்ற மர உருளை நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. அதனுடைய என்ன கொடுத்துருக்காங்கன்னா வெளிப்புற ஆரம் மற்றும் உயரம் கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் தடிமன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு உள்ளீடற்ற மர உருளை அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி கன்சிடர் பண்ணிக்கலாம். இது ஒரு ரஃப் ஸ்கெட்சு, வரையும் போது நீங்கள் நீட்டாக வரைஞ்சிக்கிறேன். ஸோ இப்போ இதனுடைய ஹைட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 சென்டிமீட்டர் மற்றும் அதனுடைய வெளிப்புற ஆரம் கொடுத்துட்டாங்க. வெளிப்புற ஆரம் 16 சென்டிமீட்டர் மற்றும் தடிமன் கொடுத்துருக்காங்க. தடிமன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 சென்டிமீட்டர் எனில் இதனுடைய மொத்த புறப்பரப்பு எவ்வளோன்னு கேட்குறாங்க. எனக்கு இந்த உள் ஆரம் வேணும். இப்போ உள் ஆரம் வேணும் அப்படிங்கிறப்போ நம்ம இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீர்வு நம்மளுக்கு ரெண்டு ஆரம் இருக்குது. அதனால் கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஆர் மற்றும் ஹச் என்பன முறையே உள்ளீடற்ற மர உருளையின் வெளிப்புற கமா உட்புற ஆரம் மற்றும் உயரம் என்க அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணிடலாம். உயரம் என்க. இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்க தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஆரோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 சென்டிமீட்டர். ஹைட் ஈக்குவல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 13 சென்டிமீட்டர் மற்றும் தடிமன் கொடுத்துட்டாங்க. தடிமன் அப்படிங்கிறப்போ தடிமன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 சென்டிமீட்டர். இப்போ எனக்கு உள்ளாரம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. Capital R equal to small r plus t அப்படின்னு சொல்லிடுவோம். கேபிட்டல் ஆரோட மதிப்பு 16, ஸ்மால் ஆர் அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு தெரியாது, உள்ளாரம் தான் கண்டுபிடிக்க போகிறோம். டீங்கிறது தடிமன். தடிமன் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 சென்டிமீட்டர். எனக்கு ஆரோட மதிப்பு வேணும் அப்படிங்கிறதுனால ஆர் ஈக்குவல் டு 16 ப்ளஸ் 4 equal to அந்த சைடு போயில மைனஸ் 4 அப்படின்னு வந்துடும். 16ல் 4 போச்சுன்னா 12 சென்டிமீட்டர். இப்போ நம்மளுக்கு உள்ளாரம் கிடச்சிருச்சு. இப்போ உள்ளீடற்ற உருளையின் மொத்த புறப்பரப்பு கேட்குறோம். இப்போ உள்ளீடற்ற உருளையின் மொத்த புறப்பரப்பு ஈக்குவல் டு உள்ளீடற்ற உருளையின் மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஃபார்முலா என்ன? 2 pi into r plus r into capital R minus small r plus h into சதுர அலகுகள் அப்படின்னு சொல்லிடுவோம். ஸோ இப்போ 2 இன்டு பையினுடைய மதிப்பு 22/7. நம்மளுக்கு வெளியாரம் அப்படிங்கிறப்ப கேபிட்டல் ஆரோட மதிப்பு 16 ப்ளஸ் உள்ளாரம் அப்படிங்கிறப்ப கண்டுபிடிச்சிட்டோம் என்னது 12 சென்டிமீட்டர். ஸோ இப்போ 12 இன்டு கேபிட்டல் ஆரோட மதிப்பு 16 மைனஸ் ஸ்மால் ஆரோட மதிப்பு 12 ப்ளஸ் ஹச்சினுடைய மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13.
இப்போ 22 இன்டு 2 பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 44 டிவைட் பை 7 இன்டு 16 ப்ளஸ் 12 ஆட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28. இப்போ 16லேருந்து ஒரு 12 போச்சுன்னா 4 ப்ளஸ் 13. இப்போ அதை அடிக்கலாம். 1 7 7 4 7 28. இப்போ வரக்கூடிய பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஆன்சர் மதிப்பு 44 இன்டு 4 இன்டு 14 13 ப்ளஸ் 4 அப்படிங்கிறப்போ 17. இப்போ இதை பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2992 அப்படிங்கிறது ஆன்சர் வரும். இப்போ நம்மளுக்கு புறப்பரப்பு அப்படிங்கிறதுனால சென்டிமீட்டர்.